தாராபுரம் டு பொள்ளாச்சி பைபாஸிலிருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் ஒரு ஏக்கர் அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, கிழக்கு பார்த்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. காடு பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, லேஅவுட் போடுறவங்களுக்கு, குடோன் கட்டுறவங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் பைபாஸ் ஒட்டி பார்த்திங்கன்னா ஏக்கர் மூணு கோடி ரூபாய்க்கு போகுதுங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது இதோட விலை வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. இது ஒட்டி அட்ஜாயிண்ட் ஃபீல்டு ஃபுல்லாகவே லேஅவுட்டு தானுங்க. ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரோ ரோடு வசதின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ப்ராசஸிங்கில் இருக்குதுங்க. தார் ரோடு போட்டுட்டாங்கன்னா இந்த ரோ பூமியோட வேல்யூ வந்து இன்னும் டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஒரு வேல்யூவான பூமிக்கு இந்த பூமி மிஸ் பண்ணாதீங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில், அருமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் நாலு ஏக்கர் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் எடுத்துக்கலாமுங்க. மரமெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு மரமும் நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. அப்படியே ஒரு ஏக்கர் மெயின் ரோடு பக்கத்தில் வேணும், வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. தனி போர்வெல் ஒன்றும் வந்துருங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.